Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த Group4 2024 answer கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த LCM sums வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டு ஆன்சருமே ab mb ரெண்டு ஆன்சருமே இதில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை நான் எப்படி நான் வந்து போட்டு காட்டிடுறேன். ஓகேங்களா, பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் தான் ஏ மற்றும் பி என்னும் இரு எண்கள். ஓகேங்களா, ஸோ இதில் நம்ம நோட் பண்ண இரு எண்கள் எம்எஸ்டிஎன் என்னும் விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியின் மீ போமா. ஓகேவா, ஸோ அதாவது மீ பெரு பொது மடங்கு. ஓகேவா, மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. அதாவது LCM கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா, சரி ரைட்டு. இப்போ அவங்க கொடுத்துருக்கிற ரெண்டு நம்பர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ கமா பி. ஓகேங்களா, ஸோ அவங்க கொடுத்துருக்கிறது என்னது, ரெண்டு நம்பர் ஏ கமா பி என்னும் இரு எண்கள். அந்த இரு எண்களினுடைய எந்தவித ஒரு குழுவுமே இல்லை. ஓகேங்களா, ஸோ அதனுடைய ரேஷியோ மட்டும் என்னது எம்எஸ்டிஎன் அப்படிங்கிற விகிதத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா, அமைஞ்ச எனில் ஏ மற்றும் பியின் LCM என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக எடுக்கலாம். இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் எப்படி இருக்கணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹிண்ட்ஸுமே கொடுக்கல. எம்எஸ்டிஎன் ரேஷியோவில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா, அப்படிங்கும்போது நம்ம நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இதை நம்ம எடுத்து போடலாம். ஓகேங்களா, இந்த ஏபி ஏவுக்கு பதிலும் பிக்கு பதிலும் என்ன பண்ணலாம், ரெண்டு விதமாக நம்ம நம்பர் எடுத்து என்ன பண்ணலாம், இந்த சம்மை போடலாம். ஓகேங்களா, ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஓகேங்களா, அதாவது ஏ ஈக்குவல் டு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா, ஏ ஈக்குவல் டு ஒரு 4, பி ஈக்குவல் டு ஒரு 5. ஓகேங்களா, ஸோ இப்படி எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், சம்மை போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா, இப்போ போட்டு பார்க்கும்போது இந்த 4க்கும் 5க்கும் LCM நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். ஓகேங்களா, ஒரு ஒற்றைப்படை என்ன இருந்துட்டாவே LCM என்ன பண்ணிடணும், ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடணும். ஓகேவா, அப்போ இந்த ரெண்டு நம்பர்னுடைய LCM equal to என்னது, 4 × 5 ஈக்குவல் டு 4 5 20 தான் இதனுடைய LCM. ஓகேங்களா, ஸோ LCM என்னது, இந்த 4 ஏங்கிறது 4ன்னு எடுத்துக்கிறோம், பிங்கிறது 5ன்னு எடுத்துட்டோமா, இந்த ரெண்டோட LCM என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20 அப்படிங்கிறது தான் LCM. ஓகேவா, ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனும் கிடையாது. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு பிரச்சனை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன்ல யாரு அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய கேள்வி. ஓகேவா, ஸோ அதை தான் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ப்ரூவ் பண்ண போறோம். ஓகே, சரி ரைட்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா எம் is இப்போ இந்த 4, 5 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4, 5னுடைய ரேஷியோ அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 4:5 தான். ஓகேங்களா, ஏன்னா இது காமனான நம்பரால் என்ன பண்ண முடியாது, அடிக்க முடியாது. அப்போ எம் is என் அப்படிங்கிற ரேஷியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4:5 தான். ஓகேவா, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதை ப்ரூவ் பண்ணி காட்ட போறோம் ரெண்டையும். ஓகேவா, ஸோ எம்பி, ஓகேவா, எம்மையும் பியும் என்ன பண்ண போறோம், மல்டிப்ளை பண்ண போறோம். பாருங்க, எம்மோட வேல்யூ என்னது 4, இன்ட்டு பியோட வேல்யூ என்னது? 5. ஓகேவா? அப்போ 4 5 20. ஓகேங்களா? அப்போ LCM 20, mb multiply பண்ணாலும் 20 வருது. அப்போ இந்த ஆன்சர் என்னது? எம்பிங்கிற ஆன்சர் ரைட்டு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஏபி மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஏவோட மதிப்பு என்னது? 4 இன்ட்டு பியோட மதிப்பு என்னது? 5. ஓகேவா? அப்போ 4 5 20. ஓகேவா? ஸோ அப்போ இதுவும் என்னது? ஃபில் பண்ணுதுங்க. ஓகேங்களா? அப்போ இப்படி ஒரு நம்பர் நம்ம எடுக்கும்போது நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த நம்பரை நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. புரியுதுங்களா? நீங்கள் அடுத்தடுத்த நம்பர் எதை வேணாலும் நீங்கள் எடுத்து போட்டீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பிக்கும் ஒரே LCM தான். ஓகேங்களா? LCM வந்து பார்த்தீங்கன்னா எம்பியும் ஃபில் பண்ணும், ஏபியும் ஃபில் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த விதத்தில் பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே ஆன்சராக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஏபிங்கிறதும் ரைட்டு, எம்பிங்கிறதும் ரைட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அதாவது இதுக்கு எம்பி தான் பர்ஃபெக்ட் ஆன்சர்னு நான் தான் ஃபர்ஸ்ட் போட்டு காட்டினேன். எல்லாருமே ஏபி ஏபின்னு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. எம்பி கரெக்டாக இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் அதுக்கு வந்து ஏபியும் கொண்டு வரலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இப்படி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எம்பியும் கரெக்டு, ஏபியும் கரெக்டு. அதனால தான் வந்து ஏபி போட்டவங்க எல்லாம் கிளைம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆப்ஷன் போட்டீங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி எனக்கு கவலை கிடையாது. இந்த ஆப்ஷன் போட்டிருக்கிறீங்க, இந்த ஆப்ஷன் போட்டிருக்கிறீங்கன்னா உங்களுக்குலாம் வந்து மார்க்கே கிடைக்காது. ஓகேவா? ஆனால் எம்பி ஏபி ரெண்டையும் போட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, அது நீங்கள் தெரிஞ்சு போட்டீங்களோ இல்லை கால்குலேஷன் பண்ணி போட்டீங்களோ, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிரேஸ் மார்க் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஐடியா. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே கேள்வி, இப்போ ஏ ஈக்குவல் டு 10ன்னு எடுத்துக்கோங்க, பி ஈக்குவல் டு 20ன்னு எடுத்துக்கோங்க, இப்படி. ஓகேவா? ஸோ இதுதான் ஏபி. இப்போ இதனுடைய ரேஷியோன்னு சொல்லி எடுத்தீங்கன்னா எம் is to என். ரேஷியோன்னு என்ன அர்த்தம்? 10:20. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 0 0 கேன்சல் பண்ணிட்டா இதனுடைய ரேஷியோ பண்ணாது 1:2. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு ஏ என்னது 10, பி என்னது 20, ரேஷியோ என்னது 1:2. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்குது. இப்போ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய LCM என்ன? ரைட்டுங்களா? 10, 20. ஓகேவா? ஸோ இதனுடைய LCM என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20 தான் இதனுடைய LCM. ஓகேவா? இப்போ இந்த 20 வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஃபில் பண்ணுதா அல்லது ஏபி ஃபில் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ எம்மோட வேல்யூ என்னது? 1, பியோட வேல்யூ என்னது? 20, ஈக்குவல் டு என்னது? 20. ஸோ அப்போ எம்பி என்ன ஆயிடுச்சு? ஃபில் பண்ணிருச்சு. ஓகேவா? இப்போ ஏபி ஃபில் பண்ணுதான்னு பார்க்கலாம். ஏ என்னது? 10 இன்ட்டு பி என்னது? 20. ஸோ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்னது? 200 வருதுங்க. அப்போ இது என்ன பண்ணல? ஏபி வந்து ஃபில் பண்ணல. ஓகேவா? ஸோ இப்படி பண்ணும்போது மட்டும்தான் எம்பி அதை நம்ம ஆன்சர் கொடுக்க முடியும். ஓகேங்களா? நாம் என்ன சொன்ன மாதிரி அந்த நம்ம அந்த மாதிரி எடுத்து போட்டால் என்ன பண்ண முடியும்? ரெண்டுமே நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை பற்றி ஒரு ஐடியா அவங்க கொடுத்துருக்கலாம். இந்த ஏபிங்கிற நம்பர் எப்படி இருக்கலாம், எம்எஸ்டி என்னன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
M is to N அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இந்த ஏபிங்கிறது ரெண்டு நம்பரு, அது நீங்கள் ரேஷியோ பண்ணும்போது M is to N வேற நம்பராக மாறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை அர்த்தம் எடுத்துக்கிட்டோமா, நான் ரெண்டாவது போட்ட மெத்தட் பற்றி எம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சராக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை அந்த நம்பர் வந்து எது வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நம்பர் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி நம்ம எடுத்து போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ரைட்டு, ஏபி ரைட்டு. புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால இது பண்ணலாம். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த மாரி சம்ஸ், இந்த சம்ஸ் வந்து புக்கில் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் சர்ச் பண்ணேன். உங்களுக்கு ஏதாவது கிடைச்சுன்னா நீங்கள் கொடுங்க. இதே மாதிரி மாடல் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் எடுங்க. ஓகேங்களா? வேற சம்மு கூட வச்சு நம்ம இதே மாதிரி சம்மு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடல் வச்சு கூட நம்ம என்ன பண்ணலாம், ப்ரூஃபுக்கு வைக்கலாம். இப்போ என்னன்னா ப்ரூஃபுக்கு நம்ம கிட்ட இப்போ ஒரு சம் ஏதாவது ஒரு மாடல் சம் இதே சம்மே இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது சம் இருந்தாலும் சரி, ப்ரூஃபுக்கு நம்மளுக்கு வேணும். ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஏபி போட்டிங்க பார்த்தீங்களா, இந்த ஏபி போட்டவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிரேஸ் மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? ஏன்னா எம்ஏவும் என்பியும் போட்டவங்களுக்கு தெரியல, அதை விட்டுருங்க. ஆனால் ஏபி போட்டவங்க ஒரு விதத்தில் கரெக்டு தான், அதை தான் நான் சொல்கிறேன் நான். ஓகேவா? அதனால tnpsc கண்டிப்பாக வேற ஏதாவது சம் இதே மாதிரி மாடலில் நம்ம ப்ரூஃப் வச்சா கூட என்ன பண்ணலாம், tnpsc கண்டிப்பாக வந்து இந்த ஏபி போட்டவங்களுக்கு மட்டும் கிரேஸ் மார்க் தரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு மட்டும். புரியுதுங்களா? கிரேஸ் மார்க் தரதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சி அண்ட் டி ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணலாம், ஆப்ஷன்ல மாற்றி கொடுக்கலாம். ஏன்னா tnpscல போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9 கொஸ்டின் நினைக்கிறேன் ஆன்சர் மாற்றி கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம நியாயமாக தான் கேட்குறோம். ஓகேங்களா? ஸோ ஏபியும் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கரெக்டான ஒரு மெத்தட் ஆஃப் என்னது மேக்ஸ் நம்ம போட்டு பார்த்து இப்படியும் வருது அப்படின்னு தான் நம்ம காட்டுறோம். ஓகேங்களா? இப்போ நான் போட்டு காட்டுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டு விதமான சம்ஸ் எடுக்கும்போது என்ன பண்ணலாம், ரெண்டு விதமாக இந்த ஆன்சர் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால கண்டிப்பாக இதை நீங்கள் கிளைம் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுக்கு என்ன இப்போ ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ வந்து இதுக்கு வந்து மாடல் சம்மோ இல்லை இந்த சம்ஸ் எதுவுமே கிடைக்காம இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணுங்க, நீங்கள் தான் சர்ச் பண்ணி எடுக்கணும். புரியுதுங்களா? ஏபி போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி எடுங்க. இதே மாதிரி ஒரு மாடல் சம் இருந்தால் சர்ச் பண்ணி எடுங்க. நம்ம அதையே என்ன பண்ணலாம், ப்ரூஃபாக வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எம்பி போட்டவங்களோட ஏபி போட்டவங்க தான் அதிகமாக இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்க. ஓகேங்களா? பிளான் பண்ணி ஏதாவது ஒரு சம் இதே மாதிரி வர மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சோர்ஸு, ஓகேங்களா? ஏதாவது ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் சோர்ஸ் எதுலையாவது உங்களை கண்டிப்பாக நம்மளுக்கு இது மாதிரி மாட்டோம். ஓகேங்களா? அதனால் போட்டவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், சர்ச் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.